ஆலங்குளம் பாப்பாக்குடியில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் புரட்சித் தலைவியின் சாதனைகளை பட்டியலிடும் போது கூடியிருந்த ஒட்டுமொத்த பாப்பாக்குடி மக்களும் பெண்களும் அம்மா அம்மா என்று வீர முழக்கமிட்டது அனைவரையும் நிகழ்ச்சியில் ஆழ்த்தியது. எல்லையற்ற அன்பை பொழிந்து ஆகச்சிறந்த மகிழ்ச்சியை வெளிக்காட்டி வருகிறார்கள் நெல்லை மாவட்ட மக்கள். எட்டு திசையிலும் உறக்கச் சொல்லும் உன்னத தாயை காண பேரன்பு கொண்ட பெண்கள், இளைஞர்கள் புரட்சித்தாயை வரவேற்று ஆரவாரத்தோடு தங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து வருகிறார்கள். கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் மிகுந்த எழுச்சியோடும் கழக கொடியினை கைகளில் ஏந்தியும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களின் மேல் கொண்ட பாசத்தை இதயத்தில் தாங்கியும்
கொஞ்சம் பஸ் ரூட் வசதி செய்யுங்கம்மா. பாபநாசம் டு திருநெல்வேலி போகுதுக்கு பிள்ளைகளுவ பஸ்ஸுக்கு ரொம்ப சங்கடப்படுதுவோம். ஆமா, ரொம்ப சங்கடப்படுதுவோம் பிள்ளைகளுவ. பள்ளிக்கூடம் போகுதுக்கு பஸ்ல தொங்கிட்டு தான் போகுதுவோம். எட்டரை டைம் ஒரு பஸ் தான்மா இருக்கு. பிள்ளைகளுவ போக சங்கடமா இருக்கு. பள்ளிக்கூடத்துல ஏசாங்க வெளியே விட்டுருந்தாங்க. அதனால பஸ் வசதி மட்டும் கொஞ்சம் செஞ்சு கொடுக்க சொல்லுங்க. காலையில எட்டரைக்கு ஒரு டைம் இருக்குமா. பிள்ளைகளுவ போக வழியில நாங்க ஆட்டோ அமர்த்தி தான் விடுதோம். பாபநாசம் டு முக்கூடல் வழி திருநெல்வேலி போகுது. அந்த பஸ் ரூட்டு மட்டும் கொஞ்சம் ஏற்பாடு பண்ண சொல்லுங்க. இந்த நூறு நாள் நூறு நாள் வேலை திட்டத்தையும் கொஞ்சம் செய்ய சொல்லுங்க. இங்க வேலை உடலை நூறு நாள் திட்டம், அதையும் கொஞ்சம் ஏற்பாடு பண்ண சொல்லுங்க. ஆமா,
தேவர் சமயத்துக்கு உட்பட்டவர்கள்.
சாலை வசதி சரியா இல்ல, சாலை வசதி சரியில்லை, குடிநீர் வசதி இங்க சரியா கிடைக்க மாட்டேங்குது. அதனால கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க. அது மட்டும் கொஞ்சம் நல்லா செஞ்சு கொடுங்க.
பாப்பாக்குடியில் பேசி முடிச்சதும் அந்த மக்கள் என்கிட்ட வந்து குறைய சொல்கிறாங்க. இப்போ இரவு மணி பத் பதினொன்று ஐம்பது. அப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க? பஸ் வசதி இல்லை, சாலை வசதி இல்லை, தண்ணி குடிக்க பிரச்சனை அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பாபநாசத்துலேருந்து முக்கூடல் வழியாக திருநெல்வேலிக்கு பஸ்ஸு ஒரு பஸ்ஸு தான் இருக்கான். அது காலையில் எட்டரை மணிக்கு இருக்கான். அதில் அடித்து பிடிச்சி ஓடி இந்த பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகுது. அங்கே போய் சரியான நேரத்தில் சேரலைன்னா பள்ளிக்கூடத்துலையும் உள்ளர விட மாட்டேங்கிறாங்களாம். அதனால அதை இந்த அரசாங்கம் மாவட்ட நிர்வாகமும் பார்த்து இதை உடனடியாக கவனிக்கணும். ஏன்னா பிள்ளைகள் பள்ளிக்கூடம் செல்வதற்கு இந்த ஒரு பஸ்ஸு தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை வந்து கவனத்தில் எடுத்து அதை செஞ்சு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
புரட்சித்தாய் சின்னம்மா, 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 புரட்சித்தாய்.